Hi friends, mensuration அளவியலில் முக்கிய ஃபார்முலாங்க பாருங்கள். உருளை பற்றி, கூம்பு, கோளம், அரைக்கோளத்தை பற்றி. உருளையின் கன அளவு V equal to pi r square h. Pi என்றால் 22 7 அல்லது 3.14. ஆர் என்றால் ஆரம், ஹெச் என்றால் உயரம். உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். உருளையின் வளைபரப்பு lateral surface area 2 pi r h. உருளையின் வளைபரப்பு 2 பை ஆர் ஹெச். உருளையின் மொத்த புறப்பரப்பு 2 pi r into h plus r. உருளையின் மொத்த புறப்பரப்பு 2 pi r into h plus r. உருளைக்கு உதாரணம் சிலிண்டர் சொல்லலாம், வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்தது பாருங்கள், கூம்பின் கன அளவு we equal to, கூம்புன்னு ice cream உதாரணம் சொல்லலாம், 1/3 pi r square h. கூம்பின் கன அளவு 1/3 pi r square h. கூம்பின் வளைபரப்பு பை ஆர் எல். இங்கே எல் என்பது சாய் உயரம். கூம்பின் வளைபரப்பு பை ஆர் எல். கூம்பின் மொத்த புறப்பரப்பளவு pi r into L plus r. கூம்பின் மொத்த புறப்பரப்பு pi r into L plus r. கோளத்தின் கன அளவு பந்து சொல்லலாம், கன அளவு 4/3 pi r cube. கோளத்தின் கன அளவு 4/3 pi r cube. கோளத்தின் வளைபரப்பு 4 பை ஆர் ஸ்கொயர். கோளத்தின் வளைபரப்பு 4 பை ஆர் ஸ்கொயர். கோளத்தின் மொத்த புறப்பரப்பு 4 பை ஆர் ஸ்கொயர். கோளத்தின் மொத்த புறப்பரப்பும் 4 பை ஆர் ஸ்கொயர், அதாவது டிஎஸ்சின்னுவாங்க. அரைக்கோளம் வாட்டர் மெலானை ரெண்டாக கட் பண்ணணும்னு வச்சுங்க, ரெண்டு சமமாக இருக்கு இல்லைங்களா? அரைக்கோளத்தின் கன அளவு V equal to 2/3 pi r cube. அரைக்கோளத்தின் கன அளவு 2/3 pi r cube. அரைக்கோளத்தின் வளைபரப்பு 2 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளத்தின் வளைபரப்புனாங்க 2 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்புன்னா அது 3 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு 3 பை ஆர் ஸ்கொயர். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.